TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். வாக்காளர் பட்டியலில் வாக்காளர்களின் பெயர்கள் சேர்க்கப்பட்டது தொடர்பான விவரங்களை தெரிந்து கொள்ள இலவச தொலைபேசி எண் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க இன்னும் கால அவகாசம் உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்ட பிறகு சிறப்பு முகாம்கள் நடத்தி வாக்காளர் பெயர் சேர்ப்பதற்கான வாய்ப்பு வழங்கப்பட்டது. இதன் மூலமாக கிட்டத்தட்ட பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் புதியதாக விண்ணப்பித்து பெயர் சேர்க்கப்பட்டுள்ளது. சிறப்பு முகாமில் விண்ணப்பம் அளித்தவர்களும் பெயர் சேர்த்தல், நீக்கம், மாற்றம் தொடர்பாக விண்ணப்பித்தவர்களும் ஒன்று ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் என்ற இலவச தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் விவரங்களை கேட்டறிந்து கொள்ளலாம். ஒருவேளை வாக்காளர் பட்டியலில் இன்னமும் பெயர் சேர்க்கப்படவில்லை என்றாலும் கூட உங்கள் பெயர் சேர்க்க இன்னும் கால அவகாசம் உள்ளது. எனவே புதியதாக விண்ணப்பித்து பெயரும் சேர்த்துக் கொள்ளலாம் என்று தெரிவித்துள்ளனர். மேலும் சந்தேகங்கள் மற்றும் புகார்களுக்கு ஒன்று ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் என்ற எண்ணை தொடர்பு கொள்ளலாம் என்று தெரிவித்துள்ளனர். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. சேனல் உபயோகமா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.